நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா,
இதுக்கு முன்னாடியெல்லாம் ரேட்டு வந்து நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா. எங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி ஊர்க்காட்டுக்குள்ள வாங்குவோம், சந்தையில் வாங்குவோம். வாங்கிட்டு வந்து நாங்கள் அறுநூறுவாய்க்கு தான் போடுறோம். எங்களுக்கு இந்த கொஞ்சம் கொழுப்பு பதம் வேணும். சின்ன குட்டி ஆடுகள்லாம் போடுறாங்கன்னா அவங்க தான் எட்நூறுரூவாய்க்கு போடுவாங்க. ஆ இதான் குழம்பு நல்லா இருக்குது.
டேஸ்ட் நல்லா
ஒரு பத்து நிமிஷம் அதிகமாக வேக்காடு விடணும், குழம்பு சூப்பராக இருக்கும். குட்டிக்கறிங்கிறது என்னங்க, நம்ம பண்ணக்கோழி மாதிரி அவ்வளோ சத்து கிடையாது அதில். ஒரு கிலோ எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நாங்கள் எல்லா பீஸுமே அதில் கலந்து வெட்டி கொடுப்போம். அப்போ தான் அது குழம்பு நல்லா இருக்கும்.
நல்லா
தலை வந்து கிலோ முந்நூறுரூவாய்ங்க. ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக போட்டு பண்ணி கொடுப்போம். ஒரு ஆடு தேவைப்படுதா, ரெண்டு ஆடு தேவைப்படுதா வெட்டி மட்டன் பிரியாணிக்கு தான் சூப்பராக இருக்குங்க. சும்மா குட்டியெல்லாம் போட்டிங்கன்னா மட்டன் பிரியாணி நல்லா இருக்காது. இந்த ஆட்டில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாய் கோட்டை என்ன பண்ணுறாங்க, கொழுப்பாடை பிடிச்சி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும். ஆயிரத்தி இரநூறுவா தான் ரெண்டு கிலோ எடுத்தால் பத்து பேர் இருந்தாலும் அழகாக சாப்பிட்டு இருக்கலாம்.
சாப்பிட்டு
அதிக கிராக்கி இதுக்கு முன்னே ஆர்டர் பண்ணிடுவாங்க. இப்போ வேச்சு அந்த முடைய தண்ணி குடிப்பாங்க, குடல் புண்ணாரும். சவுருட்டி வந்து ஒரு பீஸ் நூறுரூவா.
நூறு ஓ அதில்
அது கிடைக்கிறதில்ல, அது சொல்லி வச்சு தான் வாங்கணும். ஒரு பத்தாடை இருக்கிறா, ஒரு பத்து தான் வரும். அப்போ எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்?
அது
நீங்கள் எப்போ வேணாலும் கொடுத்தா எப்போ வேணாலும் வெட்டி கொடுப்போம். சந்தை இடம் வேணால் நம்ம அந்த கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுப்போம். இடுப்பு கிட்ட வச்சு பார்த்ததுனால அதில் கொழுப்பு இருக்குதா, அது என்ன வெயிட் வருங்கிறது சும்மா இப்படின்னு பிடிச்சி அந்த இடுப்பு பிடிச்சி இப்படி பார்த்தாலே எங்களுக்கு வெயிட் தெரிஞ்சு போகும். இந்த ரேட்டுக்கு தான் ஆகு, இத்தனை கிலோ வரும் அப்படிங்கிறது அதுலேயும் நாங்கள் கணிச்சுக்குவோம்.
ஆல்வேஸ் வந்து நம்ம சேனலில் வந்து மட்டன் வந்து எங்கெங்கே ரேட்டு குறைவாக இருக்கோ அந்த ஒரு இடங்களை தேடி நம்ம வந்து வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்பியூர் அருகில் இருக்கக்கூடிய கொட்டக்காட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி நம்ம வந்திருக்கோங்க. இந்த கொட்டக்காட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து கிலோ அறநூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு கடையை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா மட்டன் பிரியர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உள்ள வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
சரி வணக்கம்.
உங்கள் பேருங்க சார்?
பேர் சுப்பிரமணியம்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
நான் கசா போட்டிருக்கேன், அறநூறுவாய்க்கு கறி போட்டிருக்கிறோம். முப்பது வருஷமாக செஞ்சுட்ருக்கிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் ரேட்டு வந்து நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா. அப்போ வந்து காலங்கள் மாறுற போது இப்போ வந்து அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
நார்மலாக இப்போ மட்டன் ரேட் எல்லாம் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துருச்சுங்க.
நாங்கள் வந்து கொடுக்குறது வந்து எங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி ஊர்க்காட்டுக்குள்ள வாங்குவோம், சந்தையில் வாங்குவோம். வாங்கிட்டு வந்து நாங்கள் அறநூறுவாய்க்கு தான் போடுறோம். எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது நாங்கள் போடுறோம்.
ஓகே. இந்த நீங்கள் வாங்குற சந்தைகள்லாம் எங்கெங்க வாங்குறீங்க சார்?
மொடச்சூர், குன்னத்தூர், புதுச்சந்தை, புளியம்பட்டி, அன்னூர்.
ஆ ஆ இந்த மூணு இடத்துலையும் நீங்கள் வாங்குறீங்க.
ஆ நாங்கள் வாங்குறோம், ஆடு வாங்குகிறோம்.
அப்போ அந்த ஆடு வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணுங்க?
பார்த்து வாங்குறோன்னா குட்டி சைஸு வந்து ஒரு இது வரும், கொஞ்சம் அதோட பெருசு.
ம்
இதெல்லாம் பார்த்து நாங்கள் வந்து கிராமத்துக்கு வந்து எங்களுக்கு இந்த கொஞ்சம் கொழுப்பு பதம் வேணும்.
ஆ
ரொம்ப குட்டியாக வாங்கினாலுமே இங்கே எங்கள் சைடு எடுக்க மாட்டாங்க.
ஆ
கொஞ்சம் கொழுப்பு பதம் எடுத்தால் தான் கொஞ்சம் பெரிய ஆடை ஒரு பாஞ்சு கிலோ இருபது கிலோ ஆடு தான் வாங்குவோம்.
ஆ ஓ கொஞ்சம் பெரிய ஆடு.
அந்த மாதிரி ஆ பெரிய ஆடை தான் வாங்குவோம்.
ஓ
அப்போ அந்த குட்டி ஆடு எட்நூறுரூவா, அந்த சின்ன குட்டி ஆடுகள்லாம் போடுறாங்கன்னா அவங்க தான் எட்நூறுரூவாய்க்கு போடுவாங்க. ஏன்னா அது கட்டுப்படியாக குட்டியெல்லாம் அதிக ரேட்டு.
ஆ ஆ இப்போ அதுக்கு இதுக்கு என்ன வேறுபாடுங்க? நம்ம ஆ கறி மட்டும்தான் இருக்கும்.
வேறு பண்ணால் அதில் கொழுப்பு வராது, கறி மட்டும்தான் இருக்குது. இதில் கொழுப்பு தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஓ இதுக்கு இதுதான் குழம்பு நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ இதான் குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓ
அதுக்கோசரம் தான் இது கிராம சைடு எங்கள் ஏரியாவில் இது எடுப்பாங்க, அந்த குட்டிக்கு எடுக்க மாட்டாங்க.
இப்போ இந்த சின்ன குட்டிகளை வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கும் இது கறி வேகிறதுக்கும் என்னென்ன பண்ணணுங்க?
இது ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அதிகமாக வேக்காடு விடணும், மட்டும் குழம்பு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குது.
ஓ அருமையாக இருக்கு.
அந்த குட்டி கறிங்கிறது என்னங்க, நம்ம பண்ணக்கோழி மாதிரி உள்ளே சூ சூடு பண்ணால் வெந்து போகும்.
ஆ ஆ
மசாலா பொடி போட்டு எடுத்துக்குவாங்க.
ஆ ஆ ஆனால் இதில் வந்து நல்லா சத்து இருக்குது.
அது அவ்வளோ சத்து கிடையாது. அதில் சத்து குழம்பு நல்லா இருக்கும். அதுக்கோசரம்
இப்போ மட்டனில் வந்து என்னென்ன மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அது என்னென்ன மாதிரி குழம்புகள் வச்சா நல்லா இருக்கும், என்னென்ன மாதிரி
அப்படிங்கன்னா வந்து இதில் எல்லாமே வந்து கலந்து வைக்கணுங்க.
ஆ
நெஞ்சாம்பட்டை, தொடை பீஸு, எல்லா பீஸுமே கலந்து வெட்டணும். தனியாக தொடை பீஸே வெட்டினா நல்லா இருக்காது.
ஆ
எல்லா பீஸும் கலந்து வெட்டுற போது ஒரு கிலோ எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நாங்கள் எல்லா பீஸுமே அதில் கலந்து வெட்டி கொடுப்போம்.
ஆ ஓ நல்லா இருக்கும்.
அப்போ தான் அது குழம்பு நல்லாயிருக்கும்.
இப்போ தலைக்கறி வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ம் ஆமாம், அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான்.
ஆ ஆ
அப்போ இதில் வந்து இந்த மித்துக்கெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா போ போட்டு கொடுப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி தலையெல்லாம் தனி ரேட்டுங்க, அது தனியாக கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஓ அது தனியாக கொடுத்துருவோம்.
அது அது தனி தலை வந்து கிலோ முந்நூறுரூவாய்ங்க, முந்நூறுரூவா.
தலை என்ன ரேட் வருதுங்க? கிலோ முந்நூறு. ஓகே.
அது குடல் தனியாக, ஆ அது தனியாக கடை க
குடல் வந்து தனியாக. ஓ இப்போ வீ வீட்டு விசேஷங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்க.
ம்
அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக நமக்கு வந்து மட்டன் தேவை, எங்களுக்கு வந்து ஒரு பத்து கிலோ இருபது கிலோ வேணும்னா நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
ஓ பண்ணி கொடுப்போம். அது ரேட்டு கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக போட்டு பண்ணி கொடுப்போம்.
ஓ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ பண்ணி கொடுப்போம். அதில் எங்களுக்கு வேலை கம்மி தானே.
ஆ
ஒரு சேச்சடத்தை வந்து வெட்டி அப்படியே மொத்த எடையை வச்சு வெட்டி கொடுத்துருவோம்.
ஆ ஓ அப்படியே கொடுத்துருவீங்க.
அப்படியே மொத்தம் ஒரு ஆட்டை பிடிச்சி பிடிச்சோம்னா உங்களுக்கு ஒரு ஆடு தேவைப்படுதா, ரெண்டு ஆடு தேவைப்படுதா, வெட்டி அப்படியே மொத்தமாக உங்களுக்கு கறி வெட்டி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஓகே. இப்போ மட்டன் பிரியாணி எல்லாம் பண்ணுறாங்களா சார்?
ஆமாம்,
மட்டன் பிரியாணிக்கு வந்து இந்த ஆடு வந்து நல்லா இருக்குமா?
மட்டன் பிரியாணிக்கு தான் சூப்பராக இருக்குங்க.
ஆ
கொழுப்பு, அந்த கொழுப்பு இருந்தால் தான் மட்டன் பிரியாணி. சும்மா குட்டியெல்லாம் போட்டிங்கன்னா மட்டன் பிரியாணி நல்லா இருக்காது.
ஆ
இந்த ஆட்டில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ பாய் கோட்டை என்ன பண்ணுறாங்க, நல்ல செம்பிளியாடை பிடிச்சி நல்லா கொழுப்பாடை பிடிச்சி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆ ஆ ஆ ஓ உங்களுக்கு எந்த ஆடில் வந்து எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றது?
பேட் பேட்ஸ்னால் நெஞ்சு, தொடை பீஸு இந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்.
ஆ ஆ
நெஞ்சு தான் அதிகமாக வந்து இந்த பார்த்தா குருத்து இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த இது குருத்து இதுக்கு தான் நல்லா பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆமாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓ
நான் தொடைங்கிறதெல்லாம் சும்மா கறியை மட்டும்தான் இருக்கும்.
இப்போ ஒரு குடும்பம் இருக்குதுங்க, ஒரு பத்து பேர் இருக்காங்க, இல்லாட்டி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கே மாதிரி கடைகளில் வந்து ஒரு அறநூறுவாங்கும் போது ஒரு ரெண்டு கிலோ வாங்கினாலே அவங்க திருப்தியாக சாப்பிடலாம்.
ஆ திருப்தியாக சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி தான் வெட்டுவாங்க. அந்த அந்த மாதிரி தான் வெட்டுவாங்க. ஏன்னா வந்து ஒரு விசேஷம்னு வந்துங்க ஆயிரத்தி இரநூறுவா தான் ரெண்டு கிலோ எடுத்தால் பத்து பேர் இருந்தாலும் அழகாக சாப்பிட்டுருக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கோசரம்
இப்போ மட்டன்ல வந்து என்னென்ன மாதிரியான குழம்பு வறுவல் அப்படிங்கும்போது என்னென்ன மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க சார்.
சுக்கா வறுவல் அதுக்கு அவங்கவுங்க டேஸ்ட் படி வறுத்துக்குவாங்க. ஒவ்வொருத்தரும் குழம்பு வச்சா பிடிக்கும், ஒவ்வொருத்தரும் இந்த மசால் பொடியெல்லாம் போட்டு தேவையான மாதிரி வறுத்து சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
அதான் அவங்கவுங்க டேஸ்ட் படி பண்ணிக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட் ஒன்று இருக்குதுங்களா. குழம்பு வைக்கிறதுக்கு ஒருத்தர் பிடிக்கும், ஒருத்தர் தேவையான மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க, வறுத்து சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
அது அவங்கவுங்க டேஸ்ட் படி பண்ணி சாப்பிடுவாங்க.
ஓ நீங்க இந்த மாதிரி நீங்க சமையல் பண்ணுவீங்களா சார்? இதை இதுக்கு முன்னாடி பண்ண வீட்டில் தான் வெட்டி கொடுக்குறதோட சரி.
சமையல் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வெட்டி கொடு வெட்டி கொடுக்குறதோட சரி. வெட்டி வெட்டி
சரி, இப்போ இந்த ஒரு ஆடு வந்து நம்ம நார்மலாக வந்து இப்போ நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க, ஆட்டோடைய இந்த குடல் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, குடல் வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ம் ஆமாம். குடல் வந்து ஐநூறுரூவா எங்கள் குடல்.
ஓகே, இந்த இங்கேயும் அதே ஐநூறுரூவா தான்.
அது ஐநூறுரூவா தான்.
ஓகே, அது மட்டும் ரேட்டு மாற்றம்.
அதுக்கு தான் அது அதிக கிராக்கி. இதுக்கு முன்னே ஆர்டர் பண்ணிடுவாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே.
ஆ ஆ
இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஆர்டர் இருக்கிறோம்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையே நைட்டே ஆர்டர் பண்ணி சொன்னால் தான் எனக்கு கொடுக்க முடியும்.
ஆ ஓ அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம், குடலுக்கு டிமாண்டு.
ஓ இப்போ குடல்ல வந்து சில மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க.
ம் ஆமாம் ஆமாங்க. அது வந்து இப்போ வேச்சு அந்த முடைய தண்ணி குடிப்பாங்க, குடல் புண்ணாரும் நல்லா இருக்குங்க.
ஆ
அது அதுக்கு நுரையீரல் இதெல்லாம் போட்டு அந்த தண்ணி மட்டும் வேச்சு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் மடி வியாபாரத்துக்கு வாங்க, குடல் புண்ணாரும் அது.
ஆ ஓ இப்போ இப்போ கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் அந்த ஏதோ ஒன்று சாப்பிட்டா வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ம் ரத்தம் செவரொட்டி செவரொட்டி ரத்தம், அது வந்து செவரொட்டி வந்து ரத்தம் கொடுங்க.
ஆ சுவரொட்டி. ஆ ஆ அது வந்து
அது வந்து அதுவும் அப்படித்தானுங்க. அது ஒன்றும் ஒரு பீஸ் வந்து நூறுரூவா, ஒரு பீஸ் நூறுரூவா.
ஒரு பீஸ் நூறுரூவா. ஓ, அது கிடைக்கிறது இல்லை.
அது கிடைக்கிறதில்ல. அது சொல்லி வச்சு தான் வாங்கணுங்க.
கிடைக்கிறது இல்லைங்க.
அது கிடைக்கிறது இல்லை. அது சொன்ன வேணா நம்ம முக்கியமாக சொல்லி வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து கொடுப்போமுங்க.
ஓ
ஆனால் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல. நாங்கள் ஒரு பத்தாயிரம் இருக்கிறோம், ஒரு பத்து தான் வரும்.
ஆ அது கொடுக்க முடியாது.
அப்போ எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. சொல் சொல்றையில் கொடுப்போமுங்க, அவ்வளோதான்.
அது போக நீங்கள் நாட்டுக்கோழியும் பிராய்லர் கோழியும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா கொடுத்துருக்குறோங்க.
நாட்டுக்கோழி என்ன கிலோ?
அதுவா கிரிராஜா நாட்டுக்கோழி அறநூறுரூவா, முந்நூறுரூவா, முந்நூ முந்நூறுரூவா.
ஆ கிரிராஜா வந்து நம்மளுடைய கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
மீன்காரம் பாலத்துக்கும் கொடக்காடு பாலத்துக்கும் சென்டரில் மேட்டில்,
ஓ, நம்பியூர் அருகில் இல்லை, நம்பியூர் டு புளியம்பட்டி ரோட்டில்.
ஆ நம்பியூர்ல இருக்குல்ல, ஆமாம், இந்த சென்டரில் எங்கள் கடை மேட்டில்.
புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இருக்கு.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ரெண்டே நாள் மட்டும்.
காலைல எத்தனை மணிலேருந்து மாலை எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க?
காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும்.
ஓகே, ஏதாவது தேவைப்பட்டா எங்களுக்கு ஒரு பல்காக வேணாலும் ஆர்டர் கொடுத்தா நீங்கள்
நீங்கள் எப்போ வேணாலும் கொடுத்தா எப்போ வேணாலும் வெட்டி கொடுப்போம். அது ஒன்றும் அது எங்கே எல்லாம் எல்லாம் அது எல்லா நாளுமே கோழி வந்து கிரிராஜா, பிராய்லரு, நாட்டுக்கோழி நீங்கள் எப்போ வேணாலும் எனி டைம் நீங்கள் ப நைட் பத்து மணிக்கு வந்து கேட்டாலும் நாங்கள் வெட்டி கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஓகே. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடுகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் குறைந்த விலையில வேணும்னாலும் நீங்கள் ஏதாவது பண்ணி தருவீங்களா சார்? சந்தை ஆடுகள்
சந்தை இடம் வேணால் நம்ம அந்த கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுப்போம். குறைஞ்ச விலையில் வாங்கி கொடுப்போம் வாங்கி கொடுப்போம் ஆ வாங்கி கொடுப்போம்.
நீங்களே வாங்கி குறைஞ்ச விலையில வாங்கி. ஓகே. இப்போ ஒரு ஆடு வந்து வெயிட் வந்து ஒரு பத்து கிலோக்கு மேலே விழுகுது அப்படிங்கும்போது அதை நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க? அந்த அமுத்தி பார்த்து ஏதாவது செக் பண்ணுவாங்க?
அது அப்புறம் எங்களுக்கு அதுக்குள்ளேயே இருக்கிறவங்கள அந்த இடுப்புக்கிட்ட வச்சு பார்த்ததுனால அதில் கொழுப்பு இருக்குதா, அது என்ன வெயிட் வருங்கிறது அதை பார்த்தா சும்மா இப்படின்னு பிடிச்சி அந்த இடுப்பு பிடிச்சி இப்படி பார்த்தாலே எங்களுக்கு வெயிட் தெரிஞ்சு போகும்.
ஆ ஆ தெரிஞ்சு போயிடும்.
இது இந்த இந்த ரேட்டுக்கு தான் ஆகு, இத்தனை கிலோ வரும் அப்படிங்கிறது அதுலேயும் நாங்கள் கணிச்சுக்குவோம்.
ஓகே. இந்த பல்லெல்லாம் பார்த்து ஆட்டை செக் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாங்க, அதுதான் சொல்கிறேங்களே. ரெண்டு பல்லு, ஆறு பல்லு, நாலு பல்லு அது பார்த்துக்குவாங்க.
ஆ
அதே ஆறு பல்லு வர்ற போது இந்த வந்து இந்த கொழுப்பு பதம் வந்துடும், இது வந்துடும்.
ஓ, இது வந்துடும்.
அந்த பல்லு இருக்கிற போது அந்த குட்டி பதம், அதுக்கு தான் வந்து கிலோ ரேட் அதிகம்.
ஆ
அது அந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கம்லாம் போடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி சாப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல, அதனால அவங்களுக்கு அதைத்தான் கேட்பாங்க.
ஓ ஆமாம். ஆ ஸோ அதாவது நல்லா குழம்பு வந்து நல்லா வேக வைக்கணும்னா இந்த இந்த மாதிரி ஆடுகளை வச்சு நல்லா க கடிச்சு இழுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், கறி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது ஆ இதுதான் இருக்கும், நல்லா இருக்கும், இதில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு, இங்கே நல்லா இருக்குது. பிரியாணி போடுறதுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்குங்க. அதான் இருந்ததுன்னா நம்ம பிராய்லர் கோழி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குங்க. அது அந்த குட்டி கறி ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ சைஸுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் வருங்க.
ஓ ஓகே சார்.
கடையினோட உரிமையாளர் வந்து முருகன்.
முருகன். சரிங்க சார், நிறைய தகவல் பண்ணிருக்கீங்க, மிக்க நன்றி சார்.
சரி, ஆ சரி சரி சரி, நன்றி நன்றி.
ஓகே. அதாவது மட்டன் விலை வந்து ரொம்ப குறைவா எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம Siva Arun TV மூலமா நீங்க பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்துருக்கீங்க. இந்த ஒரு வீடியோ வந்து அறுநூறுவால வந்து மட்டன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பகுதியினோட லொகேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இவங்களை அணுகி நீங்க வந்து பயன்பெறுங்க. தொடர்ந்து Siva Arun TV Insta page மற்றும் Siva Arun TV YouTube சேனலை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.